வழங்கப்பட்ட 19வது வழக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் உயிர் இருக்கும் வரை தமிழனுக்காக வழக்குகள் மட்டுமில்லை, நெஞ்சில் சூடு என்பது கூட தயாராக இருக்கிறேன். மிக கூறிய கவலை என்னவென்றால், இந்த கௌரவ பாராளுமன்றமும் இந்த எதிர்க்கட்சி தலைவரும் உங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி கூட எனக்கு இதுவரை எந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் பிறகு அதன் பிற்பாடு இந்த அவ்வளவு நோயாளர்களும் எனக்கு அழைத்த முறைப்பாட்டு, அந்த முறைப்பாட்டினுடைய கடித பிரதிகள் இங்கே இருக்கின்றன. இதை நான் பாராளுமன்றத்துக்கு தர விரும்புகின்றேன். அது தவிர அவர்கள் கைகளால் வழங்கப்பட்ட
මන්ත්‍රීතුමා කරුණාකර ඔබ ඉදිරිපත් කරලා තියෙන කොලේ.
நீங்கள் முன்வைக்கின்ற விடயங்கள் கடதாசியில் இருக்கின்றபடியில் அந்த நாள் அந்த விடயத்தை மாத்திரமே நீங்கள் மேற்கொள்ளாட்டி பேசுங்கள்.
මෙච්චර කම්ප්ලයින්ට්ස් පද මේවා.
இவ்வளவு முறைப்பாடு காணப்படுகின்றன. நான் இதனை சபைக்கு ஆட்டுப்படுத்துகின்றேன். தயவு செய்து இதனை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இந்த நபர் டாக்டர் சத்தியமூர்த்தி அந்த வைத்தியசாலையில் கௌரவ உறுப்பினர் அவர்களே, கடதாசியில் உள்ள விடயங்களை மாத்திரமே நீங்கள் பேசுங்கள். நான் எழுத்து மூலமாக அதனை உங்களுக்கு வழங்கியிருக்கின்றேன். நான் எழுத்து மூலமாக அதனை வழங்கியிருக்கின்றேன். ஆகையினால் டாக்டர் சத்தியமூர்த்தி என்பவர் முன்னர் மொட்டு அரசாங்கத்திலே கேபினட்டிலே அட்மின் கன்சல்டன்ட் ஆக வழங்கப்பட்டிருக்கிறார். அவர் ஒரு கன்சல்டன்ட் அல்ல. அவர் அவ்வாறு இருக்கின்ற காலப்பகுதியில் அந்த கேபினெட் மூலமாக ஊடாக அவர் என்போர்ஸ் பண்ணப்பட்டிருக்கின்றார். ஆகவே தயவுசெய்து நான் கோரிக்கொள்ள விரும்புகின்றேன், இவ்வாறான நபர்களை அரசியலில் தொடர்பட்டு இவ்வாறான நியமனம் வழங்கப்பட்ட நபர்களை நீக்கிவிட்டு அங்கிருக்கின்ற அந்த ஊழியர்களுக்கு நியாயத்தை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். என்பிபி அரசாங்கத்தினுடைய மக்கள் வாக்குகளை வழங்கியது நீங்கள் திருடர்களை பிடிப்பதாகத்தான் குறிப்பிட்டிருந்தீர்கள். ஆகவே இந்த திருடர்களை பாதுகாத்து கொண்டிருக்க முடியாது. அவருக்கு எதிராக உள்ள இவ்வளவு முறைப்பாடுகள் காணப்படுகின்றன. ஆகவே அங்கிருக்கின்ற அமைச்சர் அவருடைய வலதுகை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த டிசி மீட்டிங்கில் நான் வெளியே வருகின்றோம், என்னை கொல்லுவதாகவும் அச்சுறுத்திருக்கிறார். நான் எனக்கு வாகனம் வழங்கப்பட்டிருக்கவில்லை, பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கவில்லை, நான் வீதியில் செல்ல முடியாது. அப்படியானால் இவ்வாறு நான் திருடரை முடிப்பது, நீங்கள் திருடரை குறிப்பிடுவதாக குறிப்பிட்டிருந்தாலும் கூட அல்ல பிடிக்கவில்லை, நான் அதனை பிடிக்கின்றேன். ஆகவே அவ்வாறான நபர்களை வைத்தியசாலையிலிருந்து நீக்கிவிடுங்கள். இரண்டாவது கோரிக்கை, அவர் தொடர்பாக நியாயமான ஒரு விசாரணையை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் ஒரு விடயம், எங்களுடைய டிசிசிபி மீட்டிங்கில் போதும் உரையாற்றி இருந்தேன். அங்கே இருக்கின்ற பிரச்சனைகளை நான் சபை முதல்வர்கள் கௌரவ சபாநாயகர் அவர்களே, அவருக்கு வைக்கப்பட்ட அநியாயம் தொடர்பாக எதிர்கட்சி முதற்கோலாசான அவருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை என்பதை முறையீடு செய்திருக்கின்றார். இருந்தாலும் கூட 27